துலாம் ராசிக்கு November மாதம், அதாவது கார்த்திகை மாதம் என்ன பலன்? ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களின் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, குடும்ப நிலைமை மற்றும் காதல், கல்வி மற்றும் தொழில், நிதி சகலவற்றையும் பற்றியும் அதற்கான பரிகாரத்தை பற்றியும் ரிஷபராசிக்கு தனியாகவும் துலாம் ராசிக்கு தனியாகவும் தொடர்ந்து ஒரே வீடியோவில் நீங்கள் இந்த ரிஷபம் துலாம் ஆகிய இரு ராசிக்காரர்களுக்கும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரிஷபராசிக்கு பார்ப்பதற்கு முன் தொடர்ந்து அடுத்த துலாம் ராசிக்கும் பார்க்கலாம். அதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ண நான் போட்ட போட போன வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அதற்கு முன் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த கொமானின் மூலம், அதாவது இது யூடிவி Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், இந்த சேனல்ல வீடியோக்கள் இருக்கிற கொமான் மூலம் ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு இலவசமாக பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தமா, கைரேகை சம்பந்தமா, இல்லாட்டி பரிகாரம் சம்பந்தமா நீங்கள் எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமா கேட்கிறேன்டா உங்களோட பிறந்த திகதி மற்றும் மாதம், ஆண்டு, நேரம், உங்களின் பெயர், எது சம்பந்தமாக கேட்குறீங்களோ அது சம்பந்தமா ஒற்றே ஒரு கேள்வி மட்டும், அதாவது திருமணம்னா திருமணம், இல்லாட்டி குழந்தை பங்கன்னா குழந்தை பங்கன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும். உங்களை பற்றி சகலவற்றையும் அறிந்து கொள்ளணும் என்றால், அதாவது தொழில், அதாவது என்னென்ன விஷயத்தை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும் என்று நினைக்கிறீங்களோ அடிவாக அதை பற்றி எழுதி, அதாவது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டினால் மட்டுமே நான் அதில் சொல்லுவேன். மற்றபடி இலவசமாக கேட்கணும்டா இந்த யூடியூப் சேனலில் கேளுங்க. மற்றபடி நான் ஃபேஸ்புக்லேயோ இதுலேயும் நான் சொல்கிறேன் இல்லை. நீங்கள் இலவசமாக கேட்குறேன்டா இந்த யூடியூப் சேனலான இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல்ல கேளுங்க. எல்லாட்டி முன்கூட்டியே காசு கட்டி வடிவாக விரிவாக கைரேகை பற்றியோ ஜாதகத்தை பற்றியோ அறிந்து கொள்ளலாம். என் ஃபோன் நம்பரில் ஒன்லி மெசேஜ் எழுதி நான் ஃபோன் எடுக்கிறேன்னா எனக்கு நேரம் இல்லை. சரி, தேவையில்லாத மெசேஜ் எனக்கு போட தேவையில்லை என்றால் எனக்கு நேரம் இல்லை. நீங்கள் இது எழுதுறன்றாலும் இந்த கொமாண்டில், அதாவது யூடிவிக்கில் இருக்கிற இந்த யூடியூப் சேனலில் எழுதிக்கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரி, 2024 ரிஷபம் ராசிக்கான பலன் மற்றும் துலாம் ராசிக்கான பலனை அறியலாம். நீங்கள் எதை பற்றி ஏதாவது கைரேகை மற்றும் மாத ராசி பலன் மற்றும் கிரக பேச்சு பலன்கள், அதாவது சனி பேச்சு, அதாவது மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் சனி பேச்சு பலன் எல்லாம் போட்டுக்கிறேன். புத்தாண்டு பலனும் மேசம் ரிஷபம் எல்லாம் போட்டுட்டா மற்ற ராசிக்கு பேர்ந்து போடுவேன் என்றால் இது November மாத பலன் போட்டுட்டு தான் இனி புத்தாண்டு பலன் போடுவேன். தொடர்ந்து என்னோட இணைந்திருக்கிறது சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வேறு என்னாலும் அறிந்து கொள்ள, இது சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்பினால் கொமாண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். நான் அது சம்பந்தமாக எந்த வீடியோவாகவும் போடுவேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களே, இந்த November மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். என்ன எவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எவையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும், மாதத்தின் முழு பகுதியும் உங்களுக்கு சாதகமா இல்லாட்டி ஒரு பகுதி மட்டும் சாதகமா என்பதையெல்லாம் பார்க்கலாம். சரியோ, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்ப ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அறிந்து கொள்ளலாம் என்று பரிகாரத்தையும் நான் சொல்லுவேன். சரியோ, ரெண்டு பேர்ட்ட ராசிக்கும் சுக்கிர பகவான் தான் அதிபதி. சரியோ, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமாக முடிவுகளை பெறுவீர்கள் பண ரீதியாக. இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறலாம். ரிஷபராசி என்பர்களே, நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பாதியில் நடப்பதாக தெரிகின்றது. அதாவது கார்த்திகை மாதம் November மாதம் முற்பகுதியில் மட்டுமே நிதி ரீதியான நன்மைகளை பெறுவீர்கள். மாத பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக வாய்ப்பு உள்ளது ரிஷபராசி என்பவர்களே. மாதத்தின் முற்பகுதியில் வருமானத்தை, நிதி ரீதியான லாபத்தையும், மாதத்தின் பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ரிஷபராசி என்பவர்களே, கவனமாக பார்த்து திட்டமிட்டு செலவழிக்கவும். செலவு அதிகமாக வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். தொழிலை பொறுத்தவரை ரிஷபராசி என்பவர்களே, உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம், மன அழுத்தம் இருக்கும். வேலையில் அதிக சுமை ஏற்படும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. November மாதம் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்து செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது ரிஷபராசி என்பர்களே. மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பல தடைகளை தாண்டியே ஜெயிக்க வேண்டியிருக்கும். உங்களை படிக்க விடாம உங்கள் மனநிலையை குழப்பக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். ஆகவே உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி சவால்களை எதிர்நோக்கி படித்து முன்னேற வேண்டும் என நான் சொல்லுகிறேன் மாணவர்களே. ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பிலிருந்து உங்களை திசை திருப்பலாம். எனவே அதிக கவனம் தேவைப்படும். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உறுப்பினருடன் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, மிகவும் கவனமாக படியுங்கள். அப்பதான் உங்களுக்கு வரும் தடைகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆகவே உங்கள் மனநிலையை குழப்பாமல் படிப்பில் முழு கவனத்தை செலுத்துங்கள் ரிஷபராசி என்பர்களே. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினருடன் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே யோசித்து கதையுங்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும் ரிஷபராசி என்பர்களே.
தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அதாவது பிரச்சனைகளும் மகிழ்ச்சியுமாக மாறி மாறி கலவையான பலன்கள் ஏற்படும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ரிஷபராசி என்பர்களே, வயிறு தொடர்பான பிரச்சனைகளை அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். அடுத்தது துலாம் ராசி என்பவர்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். துலா ராசி என்பர்களே எப்படி என்பதை பார்க்கறதுக்கு இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் Click பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இவர்களுக்கும் தனித்தனியாக சுருக்கமாக பார்க்கலாம். திருமணம், தொழில், கல்வி, பொருளாதாரம் என்று சகலவற்றையும் பற்றி தனித்தனியாக பார்த்துட்டு துலாம் மற்றும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்ன செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்க. துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை நிறைந்த இந்த மாதம் உடல் நலம் மட்டுமின்றி நிதி விஷயத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து திடீரென்று செலவுகளில் சுமை உங்கள் மீது விழும். சரியா துலாம் ராசி அன்பர்களே, மாதத்தின் தொடக்கத்திலிருந்து செலவு சுமை உங்களின் மீது விடும். செலவுகளின் சுமை உங்களின் மீது விழும். நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாற வேண்டி வரும். உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் சலசலப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து ஒரே இடத்தில் வேலை செய்வது சற்று கடினமாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. ஆனால் உங்கள் கடின உழைப்பை தொடர்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் செலவு ஏற்படும். உல்லாச பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். உல்லாச பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வருமானமும் இருக்கும். ஆனால் வருமானத்தை விட செலவுகளும் ஏற்படும். ஆகவே திட்டம் போட்டு செயற்படவும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். கடன் கொடுத்தல், கடன் வாங்கும் போது கவனமாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. ஏமாற்றப்பட்டு விடாமல் உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு பலவீனமாக சண்டை சச்சரவுகள் மிக்கதாக காணப்படும். November மாதம் குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. துலாம் ராசி என்பர்களே, குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படும். நீங்கள் உங்களின் உதவி, துளாராசியின் உதவி சகோதரர்களுக்கு தேவைப்படும். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் கடின முயற்சியும் கடின சவால்களையும் எதிர்நோக்கி கடினமாக உழைப்பதன் மூலம் நீங்கள் படிப்பில் முன்னேறலாம். துளாராசி என்பர்களே, உடல்நல கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும். துளாராசி என்பர்களே, என்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்துகிறேன் துளாராசி என்பர்களே. ஆகவே ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் வந்து பரிகாரத்தை பார்க்கலாம். துளாராசிக்கும் ரிஷபராசிக்கும் வந்து அம்மன் பெண் தெய்வங்களை வழிபடுங்கள். சனிக்கிழமை என்று துளாராசி என்பர்களே, சனிக்கிழமை என்று சனி சாலிசாவை ஓதுங்கள். அது உங்களுக்கு நன்மையை தரும். சனி சாலிசாவை ஓதுங்கள் துளாராசி என்பர்களே, அது உங்களுக்கு நன்மையை செய்யும். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு மாதத்தின் முதல் பகுதியில் வெள்ளி மோதிரத்தில் பதிக்கப்பட்ட நல்ல தரமான ரத்தினத்தை, அதாவது வெள்ளி மோதிரத்தில் ரத்தினத்தை பதித்து கையில் அணிந்து கொள்ளவும் துலாம் ராசிக்காரர்களே. வெள்ளி மோதிரத்தில் ரத்தினக்கல் பதித்து, வெள்ளி மோதிரத்தில் ரத்தினக்கல் பதித்து மாதத்தின் முதல் பகுதியில் கையில் அணிந்து கொள்ளலாம். இந்த மோதிரத்தை தொடர்ந்து அணிந்து கொள்ளலாம். சரி, சுக்குல பட்சிய வெள்ளிக்கிழமை என்று உங்கள் மோதிர விரலில் அணியுங்கள். துலா ராசிக்கும் சரி ரிஷபராசிக்கும் சரி சுக்கிரன் அதிபதி. ஆகவே வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம். அப்படி இயலாதவர்கள் வெள்ளிக்கிழமையில் சென்று பெண் தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். அது மட்டுமில்லா துளாராசிக்காரர்கள் சனி பகவானையும் வழிபடுவதுடன் கேது பகவான் பிரச்சனை இருந்தால் விநாயக பெருமானையும் துலா ராசிக்காரர்கள் சனி பகவானையும் சூரிய பகவானையும் துலாம் ரிஷபம் ராசிக்காரர்கள், அத்துடன் சுக்கிரன் அதிபதி என்றால் சுக்கிரனுடன் மற்றும் பெண் தெய்வத்தையும் வெள்ளிக்கிழமையில் வழிபடுவதும் குலதெய்வ வழிபடுவதும் உங்களுக்கு சிறந்ததாகும். அடுத்ததாக தொடரும் மிதுனம் மற்றும் கன்னி.